சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற உணர்வு எழுச்சிமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கிற எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். வாழ்விடத்தை இழந்து அகதியாவது எவ்வளவு பெரிய கொடுந்துயரம் என்பதை உணர்ந்து அறிந்த பிள்ளைகள் நாம் தான் இதற்காக போராட முடியும். இங்கே கூடியிருக்கிற நாம் யார்? வெள்ளையர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆளத் துடித்த போது என் தாய் மண்ணில் ஒரு பிடி மண்ணை கூட உன்னை தொடவிட மாட்டேன் என்று போராடி உயிர் நீத்த மான மறவர்களின் மக்கள் நாம். இங்கே உயிரை இழக்கலாம், நம் உரிமையை இழக்கலாமா? உயிரினும் மேலானது நமது உரிமை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்ற லட்சிய முழக்கத்தை முன்வைத்து தாய் மண்ணை மீட்க காக்க போராடிய நம்முடைய பாட்டன்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், அழகுமுத்துக்கோன், மாமன்னர்கள் மருதிருவர்கள், வீரன் சுந்தரலிங்கம், மன்னர் கட்டபொம்மன், பெரும்பிடுகு முத்தரையர், இப்படி பல்வேறு வீர மறவர்களின் வாரிசுகள். அதன் பிறகு நம்முடைய பாட்டனார் செக்கிழுத்த செம்மல், நம்முடைய தாத்தாக்கள் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தாத்தா பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், சிங்கார வேலர், சிவானந்தம் போன்ற பெருமக்கள் எல்லாம் இந்த நிலம் வெள்ளையனிடம் பறிபோகி விடக்கூடாது என்பதற்காக போராடி பெருமீகம் செய்த மறவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வழி வழியே வந்த அவர்களின் வாரிசுகள், அவர்களின் இரத்த சொந்தங்கள் என்று அதே தாய் நிலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களிடத்திலே என் தாய் நிலம் போய்விடக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். வெள்ளையனை எதிர்த்து போரிட்டது, போராடியது போர் என்றால், இன்றைய ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களை எதிர்த்து நாம் போராடுவதும் போர்தான் என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் பிள்ளைகள், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தமிழ் பேரினத்தின் மக்கள், தமிழ்நாடு என்கிற சிறிய நிலப்பரப்பிற்குள் காலடியில் குறுகி அடங்கி இந்த நிலத்தையும் கண்முன்னே பறிகொடுத்துக் கொண்டிருக்கிற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, எந்த அதிகாரம் நம் அன்னை நிலத்தை நம்மிடத்திலிருந்து பறித்து முதலாளிகளுக்கு கையளிக்கிறார்களோ அவர்களுக்கே தொடர்ச்சியாக வாக்களித்து அதிகாரத்தை கொடுத்த நாம் தான் பெரும் குற்றவாளிகள். இங்கே பேசிய என் தம்பி தங்கைகள் எல்லாம் தெளிவாக எடுத்து விளக்கினார்கள். அரை மணி நேரத்திற்கு குறையாத காணொளி ஆவணப்படம் வேறு உங்களுக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. எப்படி ஒவ்வொரு இடத்திலும் இவ்வளவுதான் பிரச்சனை என்று கருதி விடாதீர்கள், நேரமில்லை சொல்வதற்கு. நம்முடைய கவி பேரரசு வைரமுத்தவர்கள் சொத்தை பிரிவதல்ல சோகம், சொந்தங்களை பிரிவதும் அல்ல சோகம், தான் பிறந்த மண்ணை பிரிவதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சோகம் என்று பதிவு செய்கிறார்.
நம்முடைய ஈழத்து பாவேந்தன் அண்ணன் ரத்தினதுரை அவர்கள், புதுவை ரத்தினதுரை அவர்கள், என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ உங்களை பத்து மாதம்தான் சுமக்கிறாள். ஆனால் இந்த பூமி தாயோ உங்கள் வாழ்நாளின் கடைசி நொடி வரை சுமக்கிறாள். அன்னையின் மடியிலிருந்து நீங்கள் இறங்கி முதலடி வைத்தது அவள் மடியில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் நெஞ்சில் தானே. ஆகையினாலே என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏனென்றால் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். ஆதலினால் என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உன் இடத்தினை உறுதி செய். இது என் இடம், இது என் நிலம் என்பதை உறுதி செய். உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ நிற்கவே இடமில்லை, நீ நிற்பதே உன் இடமில்லை என்றால் நீ அகதி, நீ நாடோடி. இதைத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிறார். அப்படி தாய் நிலத்திலேயே வாழ்விடத்தை இழந்து அகதியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை என்னினும் இளைய என்னுயிர் தங்கைகள் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். மக்களின் வாக்கை குறிவைப்பவன் அவர்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் பதிவு செய்கிறோம், நாங்கள் உங்களின் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களின் வாழ்க்கை வாக்குக்கானவர்கள் அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் என்பதை என்னரும் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வளர்ச்சி என்ற சொல், வேலை வாய்ப்பு என்ற சொல் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டே இருக்கும். டெவலப், எம்ப்ளாய்மெண்ட், இது போன்ற வார்த்தைகள் திரும்ப திரும்ப உங்கள் காதுகளில் விழும். ஆனால் எது வளர்ச்சி என்று கேட்டால் எவரிடத்திலும் இருந்து பதில் வராது. என்னரும் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகளே, இந்த நாடு தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. வெறும் அற்ப ஒரு ஐநூறு ஆயிரம் முதலாளிகள் வாழ்வதற்கு மொத்த நாட்டு குடிகளையும் நாசம் செய்கிறது. இங்கே வளர்ச்சி வளர்ச்சி இதை நுட்பமாக கவனிக்கணும். வளர்ச்சியை நோக்கி ஒரு நாடு போகிறது அப்படின்றால் ஒரு நாட்டின் குடிகளுக்கு அறிவை வளர்க்கும் கல்வி சரியாக, சமமாக, தரமாக தன் நாட்டின் குடிகளுக்கு அந்த அரசு கொடுக்கிறது. ஏழைக்கொன்று, பணக்காரனுக்கொன்று, உயர்ந்தவனுக்கொன்று, தாழ்ந்தவனுக்கொன்று இல்லாது எல்லோருக்கும் சரியான சமமான கல்வியை ஒரு அரசு கொடுக்கிறது அல்லது கொடுக்க முயற்சிக்கிறது என்றால் அது வளர்ச்சியை நோக்கிய பயணம். உயிர்காக்கும் மருத்துவம் அது மகத்தான சேவை, என் மக்களுக்கு தேவை என்ற நோக்கிலே ஏழை கொன்று பணக்காரனு கொன்று என்று இல்லாது இந்த நாட்டின் முதல் குடிமகன், இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு என்ன மருத்துவமோ அது கடைகோடி மனிதனுக்கும் கிடைக்கும் என்ற நிலையை உருவாக்குவது அது வளர்ச்சி. ஒரு நாட்டின் குடிகளுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி தர முடியாது, தரமான குடிநீரை தர இயலாத அரசு அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். தண்ணீரை கொடுக்க முடியாது தனியார் முதலாளி. அப்பலோ, கின்லே, அக்கோஃபனா அந்த முதலாளி தான் கொடுப்பான். மருத்துவம் தனியார் முதலாளி தான் கொடுப்பான். போக்குவரத்து தனியார் முதலாளி தான் நடத்துவான். கல்வி தனியார் முதலாளி தான் நடத்துவான். தரமா அவனால் தான் கொடுக்க முடியும். கடைசியாக இப்ப என்ன நடந்தது? குப்பையை கூட தனியார் முதலாளி தான் சரியாக அள்ளுவார். அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை அள்ள பன்னெண்டு ரூபாய். ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு பன்னெண்டு ரூபா அவன் எழுதி வச்சிருக்கிறது. இந்த அரசு நடத்துற கழிவறை இருக்குல்ல, இந்த கழிவறையை கழுவ மூணு ரூபா மூணு ரூபா செலவழிச்சா நல்லா கழுவிடலாம், பளிச்சுன்னு கழுவிடலாம். முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு கக்குச கழுவ. இவங்களை அந்த கக்குசுலே பூட்டி வச்சு கக்குசு கலவரத்துல களவாங்கிற பயல்கள்ட்ட போய் நீ ஓட்ட போட்டு நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு கக்குசா தானடா நாரும். குப்பையை கூட ஒழுங்கா அள்ள தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தா நாடு குப்பை மேடா தானடா மாறும். எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? கொரோனா நேரத்திலே நாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பருப்பு கொடுத்தோங்கிறாங்க. எண்பது கோடி ஏழைகள் வளர்ச்சி. தொலைக்காட்சியை நீ திருப்ப முடியாது. தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தை பேர் குஷி, இவள் பூஞ்ச நோய்பட்டு கிடக்கிறாள், ஒட்டிய வயிறும் பஞ்சடைஞ்ச கண்ணும் வாடிய முகமுமாக குழந்தைகள் சவண்டு துவண்டு விழுவார்கள். ஏன்? உணவில்லை. சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்ட் என்று, குழந்தைகள் நல நிதி என்று பல ஆயிரம் கோடியை இந்த நாடு ஒதுக்குகிறது. ஏன் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லை? அப்போ ஏன் உங்கள் குழந்தைகளைப் போல ஊட்டமாக உணவு சாப்பிட உங்கள் வருமானத்திலிருந்து ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்து உதவுங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கையேந்திரது என்றால் அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது?